Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி சேமியா வச்சு உப்புமா ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ராகி சேமியா எடுத்திருக்கேன் ஒரு பாக்கெட்டு. இப்போ ராகி சேமியாவை ஓப்பன் பண்ணி ஒரு பவுலில் தட்டிக்கோங்க. எல்லாத்தையும் பவுலில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம். எல்லாம் நீட்ட நீட்டமாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அதை குட்டி குட்டியாக உடச்சி விட்டுக்கோங்க. கையை வச்சு நொறுக்குனாலே நொறுங்கிரும். அந்த மாதிரி நொறுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக ஆக்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 5 to 10 minutes நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது 5 நிமிஷம் ஊறட்டும். ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஊறினதுக்கப்புறம் இட்லி பிளேட்டில் ஒரு துணி போட்டுக்கோங்க. துணி சேர்த்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கதை இதில் எடுத்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா இட்லி தட்டுலையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சோம்னா உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு, வேகட்டும். மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வெங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். 2 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கு, மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கேஷ்யூ நட் சேர்த்துக்கோங்க.
கேஷ்நட் போட்டு கேஷ்நட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க பாத்திரத்தில் இருக்கிறத ஓப்பன் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இது இட்லி பாத்திரத்தில் ஒட்டிக்கிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும், துணியில் ஒட்டாமல் வரும் இந்த மாதிரி. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்தி விட்டுக்கலாம். எல்லாம் இட்லி மாதிரி ஷேப்பில் இருக்கும். இதெல்லாம் நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இது நல்லா உதிர்த்து விட்டதுக்கப்புறம் நம்ம நேராக பேனில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் வதக்கி வச்சுருக்க பேனில் இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். பொடி எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். உப்பு ஆல்ரெடி நம்ம இதை அவிக்கிறப்பவே நம்ம சேர்த்தாச்சு. அதனால் உப்பும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இதை. இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம், கேஷ்நட், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. திருவின தேங்காவை நம்ம இது மேலே சேர்த்து தேங்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே தேங்காய் சேர்க்காம கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் தேங்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. ராகி சேமியா சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. ராகி சேமியா ரெசிபி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான ராகி சேமியா ரெடி. Thank you.